ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் திருவசனம் எரேமியா அதிகாரம் 31 இறைவசனம் 16. ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார்: நீ அழுகை நிறுத்து, கண்ணீர் வடிக்காதே, ஏனெனில் உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்கிறார் ஆண்டவர். தங்கள் பகைவரின் நாட்டினின்று அவர்கள் திரும்பி வருவார்கள். நாம் தியானிப்போமா? கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் உங்களோடு என்றும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆம் பிரியமானவர்களே, நாம் இன்று பலவித சுமைகளால் அழுத்தப்படுகின்றோம். பொருளாதார நெருக்கடி, சுகமின்மை, தனிமையுணர்வு, தடைகள் என பல பல. சாத்தான் மனிதர்களை பயன்படுத்தி நம் வாழ்வில் நாம் முன்னேறாதபடி பல தடைகளையும் மனச்சோர்வுகளையும் உண்டாக்கி நம்மை பயமுறுத்துவான். ஆனால் நாம் கிறிஸ்துவின் பட்டயமாகிய வசனம் என்னும் போர்வாளை கொண்டு சாத்தானையும் அவனுடைய செயல்களையும் முறியடித்து ஜெயத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். சாத்தான் உண்மையிலே பலவீனமானவன். கிறிஸ்துவுக்குள் நாம் உறுதியாய் நிலைத்திருக்கும் போது அவன் நேரடியாக நம்மில் மோத முடியாமல் மனிதர்களை பயன்படுத்தி, சூழ்நிலைகளை பயன்படுத்தி சூழ்ச்சி செய்து நம் சிந்தனையையும் நம் மனதையும் பலவீனமாக்க பார்க்கிறான். நாம் விவிலியத்தில் யோபுவின் வாழ்க்கையில் சாத்தான் அவருக்கிருந்த எல்லாவித ஆசிர்வாதங்களையும் பறித்து கொண்டாலும் யோபு பயத்தை நீக்கி விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டதன் மூலம் இழந்ததை காட்டிலும் இரட்டைத்தனமான ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமும் சாத்தான் அவரை சோதிக்கும்படி வந்தபோது இயேசு கிறிஸ்துவும் திருவசனத்தை கொண்டு சாத்தானை முறியடித்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் திருவசனம் என்னும் போர்வாளை கொண்டு சாத்தானை முறியடித்து இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தினால் நம்மை வேலியடைத்து இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் நாம் ஜெயம் எடுப்போம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வருடத்தின் 7 மாதங்களும் எங்களை நிறைவாக்கி நடத்தின அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எங்கள் பலவீன நேரங்களில் உமது பலத்தினால் எங்களை தாங்கிடவும் தடைகளையும் பள்ளங்களையும் மலைகளையும் தாண்டி ஜெயம் எடுக்க எம் கால்களை மான்கால்கள் போலாக்கும். எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வேலியடைத்து பாதுகாப்பீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் ஜெயத்தின் நாளாக அமையட்டும். Praise the Lord.